வந்து கல்யாணம் பண்றான், கல்யாணம் பண்ணிட்டு ஒரு மகர்லாம் பேசிடுறான், பேசிட்டு குடும்ப வாழ்க்கை நடத்தாம டைவர்ஸ் பண்ணி போடுறான். இப்ப பேசின மகரை கொடுக்கணுங்கிற விஷயம் வரும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்னா, நிஸ்புமா பரல்தும், அந்த நீங்கள் முடிவு செய்ததுல பாதி மகரை கொடுங்கிறான். அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு தடவை என்ன அர்த்தமா? அல்ல டெய்லி ஒரு டெய்லி வந்து பாதி பாதி தாங்கன்னு கேட்கறதா? அல்லது வருஷ வருஷம் வந்து பாதி வாங்கிட்டு போறதா? அதுக்கு என்ன சாதாரணமா ஒரு அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பாதி கொடுங்க, பாதி கொடுங்க, பாதினா ஐம்பது பெர்சன்ட், ஐம்பது பெர்சன்ட் கொடுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு தடவை வேண்ட அர்த்தம். அப்ப ரெண்டரை பெர்சன்ட் மட்டும் வருஷ வருஷம் வந்துருமா? அதுல அஞ்சு பெர்சன்ட் வந்தா ஒரு தடவை வேண்டு வருது, ஐம்பது பெர்சன்ட் வந்தா ஒரு தடவை வேண்டு வருது. அப்ப ரெண்டரை பெர்சன்ட் சொல்லும் போது மட்டும் அது கொடுத்ததுக்கு திருப்பி திருப்பி என்கிற வருமா? வராது என்று நாங்கள் சொல்கிறோம். அதே மாதிரி வந்து விபச்சாரம் செஞ்சவனை நூறு கசையடி அடிங்க, ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் அப்படின்னு Quran ல வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இருபத்தி நாலாவது சூறாவுல ரெண்டாவது வசனத்துல ஒருத்தன் விபச்சாரம் பண்ணி நூறு அடி அடிச்சாச்சு, அடுத்த வருஷம் கூப்பிட்டு இங்க வா, ஒரு வருஷம் ஆச்சுல இன்னொரு நூறு தடவை அடிக்க போறான்டா ஒத்துக்குறான் அவன். ஒரு தடவை நூறு தடவை அடிங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு நூறு அடி ஒரு தடவை தான் மர செஞ்சா தான் அது. மறுபடியும் அவன் செஞ்சான்னா அது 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 வேற தனி விஷயம். அவனே திருப்பி கூப்பிட்டுட்டு ஒரு காரணம் இல்லாம ஒரு வருஷம் ஆகுதுல முது கொண்டாந்து காட்டு நூறு அடி அடிக்கணும்னா ஒத்துக்குருவானா? அது அர்த்தம் வருமா அதுக்கு? அதுக்கு அந்த அர்த்தம் வராது. அதே மாதிரி வந்து பெண்கள், அடிமை பெண்கள் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொன்னா நிஸ்புமா அலல் முஹசனாத், முஹசனாத்தான அடிமை இல்லாத பெண்களுக்கு தண்டனை வழங்குற தண்டனையில் பாதி அப்படிங்கிற அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு தடவை வேண்ட அர்த்தமா அல்லது வார வாரம் அர்த்தமா? ஒரு தடவை வந்து அர்த்தம். வேற வேற ஒரு எந்த ஒண்ணும் அதுல சேர்க்க இயலாது. இப்படி நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து விவசாயம் பண்றோம். விவசாயம் பண்ற விஷயத்துல கூட என்ன வருதுன்னு கேட்டா, அதாவது சிரமம் இல்லாமல் விவசாயம் பண்ணக்கூடியது, தண்ணி பாய்ச்சாம இயற்கையா மானாவாரியா விளையக்கூடியதா இருந்துச்சுன்னு சொன்னா அதுல வந்து பத்துல ஒண்ணு கொடுக்கணும். கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணணும்னு சொன்னா இருபதுல ஒண்ணு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மார்க்கத்துல சட்டம் இருக்கிறது. இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு தடவை தான் அர்த்தம். இருநூறு மூட்டை நெல் வருது, அதுல பத்துல ஒண்ணும் இருபதுல ஒண்ணும் கொடுத்துட்டான், அடுத்த வருஷம் போய் கொடுன்னு கேட்க முடியுமா? கேட்கணும்னு யாராவது சொல்றாங்களா? இதெல்லாம் எல்லாம் ஒரே மாதிரியா புரிஞ்சுக்கிறாங்க. இப்ப நான் சொன்ன எல்லாத்தையுமே ஒரு தடவை வேண்டி எல்லாரும் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். இப்ப நான் சொன்னது நானா இதை சொல்லல, இந்த விஷயங்கள்ல இப்ப சொன்னதை எல்லாம் இந்த விவசாயத்துக்கு மட்டும் என்ன செய்வாங்க, ஒரு புது காரணம் ஒண்ணு சொல்லுவாங்க. அது சொல்வார்களே, ஆனால் அந்த காரணம் அது ஏற்புடையது அல்ல என்பதை நிரூபிப்போம். அது நம்ம நம்மளா எடுத்து வைக்க தேவையில்லை. அப்ப விவசாய பொருள்களுக்கு கூட நம்ம என்ன பண்றோம், ஒரு தடவை வேண்டி எல்லாரும் ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு தடவை தான் கொடுக்கணும். அப்ப இதுல நம்ம எதுக்கு நான் இதை சொல்றேன்னு கேட்டா, ஒரு பொருளுக்கு வந்து நம்ம ஒரு ஜக்காத்து கொடு என்று மட்டும் ஆதாரம் கிடைத்தால், கொடுத்த பொருளுக்கே திருப்ப கொடு என்று கிடைக்காவிட்டால் ஒரு மூமின் என்ன முடிவு எடுக்க வேண்டும்? இரண்டே விஷயம்தான். ஒரு தடவை கொடுத்த பொருளுக்கு மறுபடியும் கொடுக்கணும், வருஷ வருஷம் அதை கொடுக்கணும் என்று ஒரு Hadhees ஐ காட்டிட்டாங்கன்னா விவாதம் தேவையா? விவாதம்லாம் தேவையே இல்லை. அப்ப அப்படி இல்லைன்னு சொன்னா ஒரு சொல்லை எப்படி புரிஞ்சுக்கணுமோ அப்படி புரிஞ்சுக்கிட்டு போயிட வேண்டியதுதான். அல்லாஹ்வுடைய சொல்ல, என்னுடைய சொல்ல, உங்களுடைய சொல்ல, யாருடைய சொல்லையும் எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ அப்படி புரிந்து கொண்டால் பிரச்சனை இல்லை. இன்னும் சொல்ல போனா சில விஷயங்கள் சில விஷயங்கள் வந்து சொல்லாமலேயே அந்த வருஷ வருஷம் வந்த உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தால், அரசாங்கத்துல வரி விதிக்கிறான். வரி விதிக்கிறானா இங்க புரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஆதாரம்னு சொல்லிடக்கூடாது. ஒரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லக்கூடிய விஷயம். அதாவது வீட்டு வரி விதிக்கிறாங்க. வீட்டு வரி எப்படி விதிக்கிறான்? ஆறு மாசத்துக்கு ஒருக்கா வரி கட்டணும். கிராமங்கள் எல்லாம் பார்த்து ஆறு மாசம் இல்ல ஒரு வருஷம் வச்சிருப்பாங்க, அது திருப்பி திருப்பி கட்டணும். அதே நேரத்தில் வந்து இன்கம் டாக்ஸ் கட்டுறான், கட்டிட்டா அது ஒயிட் ஆயிரும். அடுத்த வருஷம் அந்த ஒயிட்டுக்கு திருப்பி ஒருக்கா என்ன செய்ய வேண்டியது இல்ல, மறுபடியும் கட்ட வேண்டியது இல்ல. பத்து லட்ச ரூபாய் எனக்கு வருமானம் வருது, அது வரியை கட்டிவிட்டேன், மீதி உள்ள பணம் என்னது, அது ஒயிட்டுன்ட்டான், மத்ததான் பிளாக். அந்த பிளாக் எடுத்து விட்டோம்னு வைங்களேன், அது ஒயிட் ஆகி போயிடுது. அதுக்கு வருஷம் வருஷம் அவன் கட்டணுமா? கட்ட வேண்டியது இல்ல. அதே மாதிரி வந்து சேல் டாக்ஸ் இருக்கு, ஒரு லட்ச ரூபாய்க்கு வியாபாரம் பண்றான், சேல் டாக்ஸ் பண்ணிவிட்டான். அடுத்த வருஷம் போயிட்டு போன வருஷம் ஒரு லட்ச ரூபாய் வியாபாரம் பண்ணில, நீ திருப்பி இன்னொரு தான்னு கேட்பாங்களா யாரு? கிடையாது. அப்ப இதையும் எப்படி புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, பேச்சில் அப்படி சொல்லப்பட்டாலும் சட்டத்துல தெளிவா எழுதப்பட்டிருக்கு. சும்மா சொல்றோம் வீட்டு வரின்னு மொட்டையா சொல்லிடுவோம். மொட்டையா வந்து பொதுமக்களுக்கு சொல்லப்பட்டாலும் சட்டத்துல என்ன எழுதிருப்பான்? வீட்டு வரி ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை, இது வந்து இவ்வளவு இந்த மாதிரி அடிப்படை அப்படின்னு அதுல அந்த அறியப்பட்டதா இருக்கும். அந்த மாதிரி ஒரு அடிப்படையெல்லாம் விளங்கிக்கிருவோம். அதே மாதிரி இப்ப தொழுகை எடுத்துக்கிறங்க, ஹம்சு செலவாத்தின் ஒரு இன்னொன்னு இருக்குது. ஒரு நாளை குறிப்பிட்டு சொன்னீங்கன்னு வைங்க, வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழ வேண்டும் இப்படிங்கிறதுல கூட ரிப்பீட் வரும். ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்துகிட்டே இருக்கும். ரமலான் மாசம் நோன்பு வைக்க வேண்டும் வந்துகிட்டே இருக்கும். இப்ப ஜக்காத்து என்பதற்கு அப்படி ஒரு மாசமோ அல்ல ஒரு ரமலான்ல ஜக்காத்து கொடுக்கணும்னு வந்தா கூட என்ன செஞ்சிருவேன், வருஷம் வருஷம் வந்துருங்க. ரமலான்ல ஜக்காத்து கொண்டு வந்தா ரமலான் திருப்பி திருப்பி தானே வருது எங்கிற மாதிரி கூட வரும். அப்ப இந்த ஜக்காத்தை ஒரு பொருளுக்கு நம்ம கொடுத்துட்டோம், பத்து லட்ச ரூபா நமக்கு இருக்குது, கொடுத்துட்டோம், அதுக்கு மீண்டும் மீண்டும் கொடுக்கணும் என்று நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக சேர்த்தால் நேரடியாக அந்த சொல்லுக்கு என்ன அர்த்தமோ அது இல்லாம அடிஷனலாக அதுல ஒரு விளக்கத்தை நம்ம கொடுத்தோம்னு சொன்னா அது அல்லாஹ்வும் ரசூலும் தெளிவான வார்த்தைகளால் சொல்லி இருக்கணும். சந்தேகத்திற்கு இடமான சில வார்த்தைகளை சொன்னால் கூட அதை கொண்டு சட்டம் எடுக்க இயலாதீங்க. சந்தேகத்துக்கு இடமான என்ன அர்த்தம், அந்த அர்த்தம் இருக்கிற மாதிரி இல்லைங்கிறதுக்கு அதுல அதுல கிரவுண்ட் இருக்கும். அப்படி இல்லாம அது கடமையான ஒரு விஷயம், பெரிய பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயம், மார்க்கத்தினுடைய ஐந்து தூண்கள்ல ஒரு தூண் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், அதுல வந்து அல்லாஹ்வும் ரசூலும் தெளிவு இல்லாம குழப்பிட்டு போயிருப்பாங்க என்றெல்லாம் யார் கற்பனை கூட பண்ண முடியாது. அதையெல்லாம் அடிப்படையாக வைத்து நாம சொல்லுகிறோம், ஒரு தடவை ஜக்காத்து கொடுக்கப்பட்ட பொருளுக்கு திரும்பி திரும்பி அதே பொருளுக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்கிற கருத்தில் அல்லாவும் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லவில்லை. நாங்கள் தேடி பார்த்த வரைக்கும் அப்படி கிடைக்கவில்லை. நம்ம எதிரணியினருக்கு வந்து தேடி பார்த்த வகையில் அது மாதிரி ஆதாரங்கள் கிடைத்து அவர்கள் இப்ப எடுத்து வைப்பார்களே ஆனால் அஞ்சே நிமிஷத்துல விவாதத்தை முடிச்சுட்டு ஆஹா அழகான ஆதாரத்தை காட்டி விட்டார்கள், நம்ம விவாதமே இனி தேவையில்லை, ரசூலுடைய சொல்லு வந்த பிறகு விவாதத்துக்கு இடம் இருக்குமா?
Hadhees தெளிவான Hadhees ஐ கொண்டாந்து போட்ட பிறகு அப்புறமேல விவாதத்துக்கு இடம் இருக்குமா? அதுல வெக்கமெல்லாம் படவே மாட்டோம். இப்ப இத்தனை விஷயங்களை நாம பகிரங்கமா சொன்னது போலவே அதே மாதிரி பகிரங்கமாக அறிவித்து விட்டு நம்ம இந்த Hadhees எங்களுடைய கவனத்துக்கு வரவில்லை, இந்த Hadhees ஐ அழகா எடுத்து காட்டி விட்டார்கள், நாங்கள் இதோடு விவாதத்தை முடித்துக் கொள்கிறோம் என்று சொல்லிட்டு நீங்க வாட்டுக்கு உங்க ஊரை நோக்கி போய்கிட்டே இருக்கலாம். விவாதம் அரை மணி அஞ்சு நிமிஷம் முடிஞ்சே போயிடும். அதனால நம்ம தெளிவாக சொல்கிறோம், ஒரு விஷயத்தை மார்க்கத்திலையும் சரி ஒரு உலக விஷயத்திலையும் சரி ஒரு கட்டளை இடப்படுமையானால் அதை எப்படி புரிந்து கொள்வோம் என்றால் அதற்குரிய தகுந்த ஆதாரங்கள் சான்றுகள் இல்லை என்று சொன்னால் ஒரே ஒரு தடவை தான் அது. ஒரு தடவை செஞ்சிட்டால் அந்த வேலையை செஞ்சிட்டான், அந்த வேலை முடிந்து விட்டது, திருப்பி அவன் செய்ய வேண்டியது இல்லை. இதுதான் அந்த மொழிக்கு அர்த்தம். Quran ல பல இடங்கள்ல ஆத்து ஜக்காத்து ஜக்காத்தை கொடுங்க என்ற மாதிரியான வருது. இன்னும் சொல்ல போனால் இத இயற்கையாகவே நமக்கு மறுப்பு எழுதணும்னு சொல்ற நேரத்தில் கூட நம்ம சகோதரர் நூர் முகமது பாக்கவி கூட இணைஞ்சிருக்கிறாரு, ஒரு வகையில் அதை ஒத்துக்கிட்டு இருக்கிறார். இந்த கருத்து தான் சரி என்பதை வந்து அவரே கூட ஒத்துக்கொண்டு அவர் அறியாமல் எழுதியிருக்கிறார். அதை வந்து கொஞ்சம் விரிவா விளக்க வேண்டியிருக்கு. அதை வந்து நான் அடுத்த இதுல சொல்லிக்கிறேன். அதுக்கு இடையில இந்த குறைந்த டைம் இருக்கிறதுனால அதுல என்ன சொல்ல முடியுமோ, என்ன ஒன்னு ரெண்டு நிமிஷம் தான், ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் தான் இருக்கிறது. இப்ப உதாரணமா வந்து புகாரி நாற்பத்தி ஆறாவது Hadhees ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, தொழுகை நோன்பு எல்லாத்த பத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. தொழுகையை பத்தி சொல்லும் பொழுது ஹம்சு ஸலாத்தின் ஃபில் யௌமி வல் லைலா, இரவு பகல் அஞ்சு வேளை தொழுகைங்கிறத சொல்றாங்க. நோன்பை பத்தி சொல்லும் பொழுது சியாம் ரமலான், ரமலானின் நோன்புங்கிறாங்க. ஜக்காத்தை பத்தி வரும்பொழுது ஜக்கரஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத், ஜக்காத்தை பற்றியும் அவருக்கு சொன்னார்கள். அதுல என்ன வரல, இதுல வந்த மாதிரி வரணும்ல. ரமலான் நோன்பை பற்றி சொன்னார்கள், அது மாதிரி தொழுகை அஞ்சு வேளை என்று சொன்னார்கள், ஜக்காத்தை பற்றியும் சொன்னார்கள். அவர் என்ன சொல்றாரு, இதை விட நான் கூட்டவும் மாட்டேன் குறைக்கவும் மாட்டேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதான் உனக்கு கடமை, நீயா விரும்பி செஞ்சாலே தவிர. இந்த மாதிரி வாசகங்களை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தினார்கள் என்று சொல்லி புகாரியில நாற்பத்தி ஆறாவது Hadhees ல இடம்பெற்றிருக்கிறது. அதை தொடரும் இன்ஷா அல்லாஹ்.
முழுமையாக மாறிக்கொள்வேன், அவர்களுடைய கருத்துக்கு நான் வந்து விடுவேன். எப்ப கொடுத்த பொருளுக்கு மீண்டும் ஜக்காத்து கொடுப்பதற்கு ஆதாரம் இல்லை, ஒரு பொருளுக்கு ஒரு தடவைதான் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். கொடுத்த பொருளுக்கு மீண்டும் ஜக்காத்து கொடுக்க கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார் சொல்லியிருக்கிறார்கள் என்று அவர்கள் ஆதாரத்தின் அடிப்படையில் தெளிவுபடுத்த வேண்டும். தங்களது ஊகத்தை, தங்களது கற்பனையை நாம் இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற புரிதலை ஆதாரமாக வைத்தார்களேயானால் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய இந்த உரிமை எல்லாருக்கும் இருக்குது. இப்படியும் புரிந்து கொள்ளுங்கள், இப்படியும் புரிந்து கொள்ளுங்கள், இப்படி இந்த மாதிரி கற்பனையாக புரிதல் என்ற அடிப்படையில ஏற்பட்ட பிரச்சனைகளின் காரணத்தினாலதான் பல்வேறு சட்ட பிரச்சனைகள் Quran ஐயும் Hadhees ஐயும் போதிக்க வேண்டும் என்று புறப்பட்டிருக்கக்கூடிய இயக்கங்களுக்கு மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எதுவாக இருந்தாலும் தெளிவான ஆதாரத்தை எடுத்து வைக்க வேண்டும். Islam அது இந்த ஜக்காத்தினுடைய இந்த பிரச்சனை இருக்குது, இது ஏதோ மறைக்கப்பட்ட ஒரு சட்டம் அல்ல, தெரியாத ஒரு சட்டம் அல்ல. நடைமுறையில தொழுகை எப்படி இருக்கிறதோ, ஒரு நாளைக்கு ஐந்து முறை எப்படி தொழ வேண்டும் என்ற ஒரு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறதோ, இதே போன்று அரசு ரீதியாக ஜக்காத்து என்பதையும் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஜக்காத்துடைய இந்த ஜக்காத்தை எல்லா அரசும் அதாவது வசூலித்துக் கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை வசூலித்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜக்காத்தை வசூலித்தார்கள். அரசு ரீதியாக செயல்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். செயல்படுத்தப்படாத ஒரு சட்டம் அல்ல, தெரியாத ஒரு சட்டம் அல்ல, அனைத்து சமுதாயத்துக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு சட்டம். இந்த சட்டத்தில் Quran, அதாவது தொழுகைக்கு அடுத்தபடியாக சேர்த்து சொல்லப்படுகின்ற இந்த சட்டத்தில ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக சொல்லப்படாத இந்த சட்டத்தில் ஒரு புதிய கருத்தை சொல்வதாக இருந்தால் அதற்கு இவர்கள் தெளிவான ஆதாரத்தை எடுத்து வைக்க வேண்டும். தெளிவான ஆதாரம் எடுத்து வைக்காத வரைக்கும் நாம் என்ன செய்ய மாட்டோம், இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஏற்றுக்கொள்ள கூடாது என்பதை உங்களிடத்தில் வேண்டிக் கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, தங்களது இந்த தலைப்புக்கு ஆதாரமாக அவர்கள் வைக்கின்ற பொழுது சில செய்திகளை சொன்னாங்க. அந்த செய்திகளெல்லாம் நீங்க தெரிஞ்சு தெரிந்திருப்பீர்கள். கொடு என்று சொன்னா ஒரு தடவை தான் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று இப்படித்தான் நம்ம மொழியிலையும் புரிந்து கொள்கிறோம் என்பதைத்தான் ஆதாரமா வைக்கிறாங்க.